சுங்க கட்டணத்தில் மட்டுமா கொள்ளை நடக்குது? சேலத்தில் பேருந்து நிலையத்தில் கக்கூசு போகிறதுக்கு 10 ரூபா வாங்குறான், யூரின் போகிறதுக்கு. அதை ஒருத்தர் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் இப்போ போட்டிருக்கிறாரு. 10 ரூபா வாங்குறான், கக்கூசு சுத்தமாக கூட இல்லை, அவ்வளோ நாரி போயிருக்குது.
யூரின் எவ்வளோ சார்?
10 ரூபாண்ணா.
யூரின்
ஆ அம்மா, அந்த அம்மா ஒரு 10 ரூபா கொடுங்க.
யூரினுக்கு எவ்வளோ?
எல்லாமே 10 ரூபா தானே.
யூரின் டாய்லெட்டு எல்லாம் 10 ரூபாயா?
பேசாமல் அப்புறம் வருவீங்களா? யூரின் பாத்ரூமு எது வேணாலும் போங்க.
சரி.
நான் கேட்குறேன், முதலமைச்சரும் முதலமைச்சர் குடும்பத்தாள்களும் இப்படிப்பட்ட கக்கூசை பயன்படுத்துவாங்களா? அப்போ உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் மட்டும் இப்படி பாழா போன கேவலங்கட்ட கக்கூசில் நாங்கள் போகணுமா? என்ன அநியாயம் பாருங்க. மக்கள் அன்றாடம் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. பேருந்தில் பயணிக்கிற ஒவ்வொருத்தரும் அன்றாடமும் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் மக்கள் சகிச்சுக்கிட்டு போறீங்க. இப்போ போயிட்டு போகுது, இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கெல்லாம் போய் நம்ம டென்ஷன் ஆகணுமா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா, நமக்கு எதுக்கு வீண் பம்புன்னு விலகி போறீங்க. அதனால தான் இந்த நாடு நாசமாக போகுது. 10 ரூபா கேட்குறானா 10 பேர் ஒன்று சேர்ந்து ஒவ்வொருத்தனா போய் என்ன 10 ரூபா இதுன்னு அநியாயம், ஒரு 5 நிமிஷம் கழிச்சு அடுத்த ஆள், இப்படியே 10 பேர் போய் அவனை டார்ச்சர் பண்ண வேண்டாமா? 10 பேர் சேர்ந்து போய் அவனை ஒன்று இல்லைன்னு ஆக்க வேண்டாமா? தன்னுடைய நாட்டு மக்களுக்கு ஈர்க்க உபாதையை கழிக்க ஒரு பொதுமக்கள் அதிகமாக கூடுற இடத்துல ஒரு கழிப்பிடத்தை வைக்க வேண்டியது அரசனுடைய அடிப்படையான ஒரு கடமை. அந்த அடிப்படையை கூட செய்யாத அரசா இது தரிசா, இது ஆட்சியா இல்லை கேவலங்கட்ட ஆட்சியா? இலவசமாக கக்கூசு வைக்க முடியாது, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இலவசமாக கொடுக்க முடியாது. ஆனால் 1000 ரூபா மட்டும் மாதம் மாதம் கொடுக்க தெரியும். கல்லூரி போகிறவனுக்கு 1000 ரூபா கொடுக்க தெரியும், மாணவிகளுக்கு 1000 ரூபா கொடுக்க தெரியும், மகளிருக்கு 1000 ரூபா கொடுக்க தெரியும். இந்த கக்கூசு பிரச்சனைக்கும் சீமான் தான் குரல் கொடுக்குறாரு. கேவலம். கக்கூசு பிரச்சனையிலேருந்து கல்குவாரி பிரச்சனை வரைக்கும் சீமான் தான் குரல் கொடுக்குறாரு. அண்ணன் சீமான் அன்னைக்கு அதை பாட்டாவே பாடிட்டு போயிட்டாரு.
எங்க நாடு ஆகுது வல்லரசு, அமெரிக்கா போல எங்க நாடு ஆகுது வல்லரசு. கலைஞர் அரிசி 2 ரூபா, எங்க நாடு வல்லரசு. விடிஞ்சா கக்குசுக்கு 4 ரூபா, எங்க நாடு வல்லரசு.
அன்னைக்கு அவர் பாடும்போதே 2016 அவர் இதை பாடும்போது 4 ரூபா கக்கூசுக்கு, அப்போ இன்னைக்கு 10 ரூபாவில் வந்து நிற்கிது. திமுக ஆட்சியில் இந்த கழிப்பிட பிரச்சனை இருக்குது, அதிமுக ஆட்சியிலையும் இருந்தது. அதிமுக அப்போ எதிர்கட்சியாக இருக்குது, இதை தட்டி கேட்கலாம்ல? கேட்குதா? கேட்காது. ஏன்னா எல்லாருக்கும் கமிஷன், கமிஷன் ஷேரிங்.